ஆடு ஒரு ஆடு ஒரு கிடாயா?
ஒரு கிடாய் ரெண்டு மாதிரி, ரெண்டு கிடா மாதிரி கிடா குட்டி.
ரெண்டு மரியோட இருக்கு. அது ரெண்டு கிடா குட்டி தானே? இந்த கீழே நிற்கிற ரெண்டுமே கிடா குட்டி தான். இந்த ஆடு என்ன விலை சொல்றீங்க? ஆடு ரெண்டு குட்டியோட.
முப்பத்தேழு ரூபா சொன்னேன்.
சரிங்க, என்ன விலை கொடுப்பீங்க?
முப்பத்தஞ்சு தான் கொடுப்பேன் பையனுக்கு.
ஃபைனல் முப்பத்தி ஐயாயிரம்னா கொடுக்க வேண்டிய விலை.
ஆமாம், கொடுக்க வேண்டிய
அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேத்துக்கும் எப்படி இருக்கு? இந்த ஆட்டுக்கும் கிடாய்க்கும் எப்படி இருக்கு?
கிடாய் வந்து இருபத்தெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
சரிங்க. ஆ சரிங்க, ரெண்டாயிரம் ரூபா வேணும்.
நான் முப்பது ரூபானா கொடுத்தேங்க.
இந்த ஆட்டுக்கு இன்னும் எவ்வளவு வேணும் தேவைப்படுது?
ஆமாம், அதான் ஆடு முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவாங்க.
சரிங்க, என்ன விலை கேட்குறாங்க?
கேட்கறது முப்பது தான் கேட்காங்க.
ஐயாயிரம் ரூபா தேவைப்படுது.
ஆமாம், அது ஆயிரம் ஐநூறு குறைக்கலாம், அவ்வளோதான்.
அது குறைச்சதும் கொடுக்க வாய்ப்பு இல்லையா? சரிங்க, நமக்கு எந்த ஊரு உங்களை பார்க்க வரணும்னா, இந்த ஆடை வாங்க வரணும்னா எங்க வரணும்?
இந்த ஆடை வாங்க வரோம்னா வே விளாத்துல பக்கம்தான் வரணும், வேல்டுபட்டி.
சரிங்க. ஆ
ஆமாம்
நல்ல தரமான ஆடா இருக்கு, நல்ல ஒரு முக லட்சணம். என்னண்ணே பல்லுன்னு?
ஆமாம், ஆறு பல்லு கிடாய் பல் போடலை.
ஆறு பல்லு. ஏன்னா பல் போடாத கிடாயா?
ஆமாம், போடலை.
பல் போடலையா இன்னும்? எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் அந்த ஆடையும் கிடாயும் சேர்த்து?
இது அதோட புள்ள தான் கோணையத்து குட்டி.
இதோட பிள்ளை போன ஏத்து பிள்ளை.
ஆ.
சரிங்க சரிங்க, சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றி. மூ ஒரு கிடா ரெண்டு தாயாடுகளா?
ஆமாண்ணா.
ஆடு ரெண்டு செனை உண்டா?
ஆடு ரெண்டு நிறச்சண்ணா.
செனையாடு தான்.
ஆமாம்.
இது எத்தனை மாசம் செனை சொல்லலாம் அந்த ரெண்டு ஆடும் பார்த்தீங்கன்னா?
ஏன்னா இது இன்னும் ஒரு பத்து நாளில் ஏணும்.
சரிங்க. ஆ சரிங்க.
அது ஒரு மூணு மாதம் செனை இருக்குது. ஆமாம்.
இந்த கிடா அதுக்கு பார்த்தீங்களா, அது வந்து பல் போட்டதா பல் போடாதா?
ரெண்டு பல்லு கிடாண்ணே.
சரிங்க, என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க மூணு சேர்த்து?
மூணு சேர்த்து அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேண்ணே.
சரிங்க, என்ன விலை ஃபைனலாக கொடுக்கறதுக்கு உண்டு?
ஃபைனல் அறுபது ரூபான்னு விட்டுருவேண்ணே.
அறுபதாயிரம் ரூபானா கையில கொடுக்கறதுக்கு.
ஆமாண்ணே.
சரிங்க, இது பல்லு ரகம் பல்லு தரலாம் எப்படின்னு அதுக்கு ஆடு ரெண்டுக்கும் நல்ல பல் தரும்.
ஆடு எல்லாமே நல்லா பழுத்தரம்ண்ணே. மூணாவது ஆடு தான்.
இன்னும் எத்தனை வருஷம் கையில வச்சு வளர்த்துக்கலாம்?
இது நாலு வருஷம் வச்சுக்கலாண்ணே.
நாலு வருஷம் அஞ்சு வருஷம் உறுதியா வச்சுக்கலாம்.
ஆமாண்ணே.
கிடாய் நல்லா சரியான கிடாய், மூணுமே நல்ல கலர் என்னங்க.
ஆமாண்ணே.
அதாவது இன்னைக்கு சந்தைக்கு எத்தனை மணிக்கு கொண்டு வந்தீங்க? வேற ஏதாவது ஆடு விற்பனை பண்ணியிருக்கீங்களா இல்லை எப்படிங்க?
வேற குட்டிங்க தான் விற்பனை பண்ணியிருக்கேண்ணே.
ஆடு விற்பனை கம்மி தான் இன்னைக்கு.
ஆடு விற்பனை கம்மி தான் இன்றைக்கி.
சரிங்க சரிங்க. இப்போ ஆனா வந்து இது எப்படி மேய்ச்சல் ஆடுங்களா இல்லை கையற வச்சு வளர்த்தீங்களா?
மேய்ச்சல் ஆடு தானே.
மேய்ச்சல் ஆடு தான். எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கீங்க?
மேய்ச்சல் ஆடு தான். ஒட்டனத்தம்ண்ணே.
சரிங்க, சூப்பர் சூப்பர். நல்ல கிடாய், நல்ல நெட்டு வாட்டமா இருக்கு. ஆட்டுக்கு ஏற்ற கிடாய்.
ஆமாண்ணே.
சரிங்க சரி. அந்த கிடாயை மட்டும் தனியா ஃபைனலா என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஏன்னா கிடாய் மட்டும்னா இருபத்தி ஏழுனா கொடுத்துருவாண்ணே.
இருபத்தி ஏழாயிரம் ரூபானா கொடுக்க வேண்டிய விலை.
கொடுக்க வேண்டிய எவ்வளோண்ணே.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம்.
சூப்பர்.
ஆ சரி.
சரிங்க சரிங்க. நல்ல மடுக்கட்டி, நல்ல ஒரு நெட்டு, ஒரு உயரம் அதுக்கு என்னங்க இந்த ஆட்டுக்காக தான்.
ஆமாம், ஆட்டுக்காகத்தான் வாங்கியிருக்கு.
இது அந்த குட்டி வளர்ப்புலாம் எப்படின்னா வளர்த்துக்கு ஆடு?
ஆட்டுக்காகத்தான் வாங்கியிருக்கு. குட்டி இந்த அது பாருங்க, கிளி மாதிரி இருக்கு பாருங்க. ரெண்டு மாதம் தான் ஆகுது, அறுபது நாள் தான் ஆகுதுண்ணே குட்டி.
ஆ இந்த மாதிரி சைஸ் வளர்த்துக்கு.
இந்த ஆட்டுக்கு அறுபது நாள் தான் ஆகுது.
ஆ நல்ல தெளிவா இருக்கு பார்க்க, நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு மடுக்கட்டு.
தெளிவாக இருக்கு. ஆமாம்,
இந்த மாதிரி வாங்கி வளர்த்தாதான் வந்து ஒரு லாபங்கிறது மக்களுக்கு விவசாயி கிடைக்கும். தானே?
ஆடு நல்ல ஆடு இருந்தால் தான் நல்லா குட்டி பருங்காலம் இருக்கும்.
ஆ
இல்லைன்னா குட்டி மெய்யா மெய்யான் இருக்கும்.
ஆ அதானே. இது இந்த குட்டி குட்டி நல்லா வளர்த்துக்கணும்னு ஆடு நல்லா பால் கொடுத்து சூப்பரா வளர்த்துக்கு.
அறுபது நாள் குட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அது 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 பத பதினஞ்சு நாள் ஆகுது இந்த இந்த ஆடு.
ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
இது அறுபது நாள்.
சூப்பர். நல்லா சொல்றீங்க.
கிடாய் முப்பத்தையாயிரம் ரூபா சொல்லுதேன்.
ஆ
கிடாய் நல்ல பொட்டு கிடாயி, நல்ல ஆட்டுக்கு ஏற்ற கிடாயி.
சரிங்க. ஆ என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ஒரு நா முப்பத்தையாயிரம் ரூபா சொன்னேன், இருபத்தொம்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
சரிங்க. ஆனா இது ஆட்டுக்கு ஏத்த கிடாய்னா எத்தனை ஆட்டுல இந்த கிடாயை வச்சுக்கலாம்?
ஆடு ஒரு நூறு நூற்றம்பது ஆடு வச்சுக்கலாம்.
சரிங்க. நூறு நூத்தம்பது ஆட்டுக்கு இந்த ஒண்ணு போதுமா?
ஆமாம், ஒரு நாளைக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு தீவனம் போடுதேன்.
இதுக்கு என்னென்னலாம் அப்படி போட்டுட்டு இருக்கிறீங்கண்ணே?
ஆமாம், இது மக்காச்சோளம் திங்கும், அரிசி திங்கும், பொட்டு திங்கும், எது போட்டாலும் திங்கும் இந்த நேரம்.
ஆ ஆ எது எது போட்டாலும் கிடாய் நல்லா எடுத்துக்கிடுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பல்லுங்க
பல்லு இப்போ தான் ஆறு பல்லு, ஆட்டுக்கு ஏற்ற கிடாய்.
ஆட்டுக்கு ஏத்த கிடாய் மக்கள் வந்து வாங்கினாங்கன்னா நல்ல தரம் இருக்கும் தானே?
ஆமாம், குட்டி நல்லா விடுவோம், பருப்பு நீளமாக விடுவோம்.
சரிங்க. நல்லா ஆ நல்ல ஒரு கிடாயை போட்டாலும் நல்லா நங்கூர மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது சும்மா ஒரு பிரியத்துக்காக போட்டோம்.
கும்பலெல்லாம் ஓட்டை போட்டு வச்சுக்கல. சரிங்க சரிங்க. நல்ல ஒரு முக லட்சணம், கிளி முகம் தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது எப்படின்னா இப்போ அந்த எத்தனை நூறு ஆட்டுக்கு வச்சுக்கலாங்கிறீங்க? நூறு ஆட்டுக்கு இந்த ஒண்ணு போதுமா இல்லை இன்னொரு கடை தேவைப்படுமா?
ஆமாம். நூறு கிடாய் வாங்கி விடணும்.
ஏன்னா
நூறு கிடாய் இருக்கணும், ரெண்டு இருக்கணும்.
இன்னும் ரெண்டு வேணும். நூறு ஆட்டு ஐம்பதுக்கு ஒண்ணுங்கிற கணக்கு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுங்க.
எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு நாற்பது ஐம்பத்தஞ்சு.
சரிங்க. ஆ சரிங்க சரிங்க. ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க தானே?
கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
ரெண்டு கடா குட்டிண்ணே.
சரிங்க. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
மூணு ரூபா சொல்லுதோம்ண்ணே.
என்ன விலை கொடுப்பீங்க?
ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருவேன்.
அண்ணன் எப்பவுமே நல்ல நல்ல சின்ன சின்ன குட்டிகளா கொண்டு வரையில இதுல பால் கொடுத்துல வளர்க்க வேண்டியது அப்படின்னா.
ஆமாம், இது கண்டிப்பாக பால் கொடுக்கணும்.
சரிங்க. இது எத்தனை நாள் குட்டியா இருக்கும் இப்ப?
இது பிறந்து ஏழு நாள் ஆகுது.
ஏழு நாள் ஆகுது. இது வந்து உங்க வீட்லயே பிறந்ததா இல்லை நீங்க வாங்கி கொண்டு வந்தீங்களா?
நாங்கள் வாங்கி கொண்டு வந்து
வாங்கி கொண்டு வர்றதுதான். இப்போ ஃபைனல் விலை இந்த குட்டிகளை என்ன விலைன்னா ஃபைனலா கொடுப்பீங்க?
ஒரு குட்டிக்கு ஆயிரத்தி முந்நூறுவான்னு கொடுத்துருவேன்.
ஒரு குட்டியோட விலை ஆயிரத்தி முந்நூறு அப்படின்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
முந்நூறு.
சரிங்க. அதாவது இப்போ இந்த குட்டிகளை வாங்கிட்டு போறவங்க எவ்வளவு நாள் பால் கொடுத்தா அவங்களுக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும் பலன்?
மாடு வச்சிருந்தாங்கன்னா ஒரு நாலு மாசம் கூட கொடுக்கலாம்.
சரிங்க
மாடு இல்லாதவங்க வெளியில விலைக்கு வாங்கி ஊத்துதாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாசம் கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொலை கட்ட கடிக்க ஆரம்பிக்கும், குறைச்சிக்கலாம்.
சரிங்க. இதுக்கு எதுவும் தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போட வேண்டியிருக்கும் அந்த குட்டிகளுக்கு?
இல்லை இப்போ வேண்டாம், நாலு மாசம் கழிச்சு ஒரு கிரீம் மருந்து மட்டும் கொடுத்தா போதும்.
ஆ அந்த குட்டி தடுப்பூசி போட வேண்டாம்.
தடுப்பூசி வந்து கொஞ்சம் பெரிய குட்டி ஆன பிறகு ஒரு ஆறு கிலோ சைஸ் வந்த பிறகு போட்டால் போதும், தேவையில்ல.
ஆ இப்போ எதுவும் தேவையில்லை. ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படிங்க இருக்கு?
இன்னைக்கு மாதிரி இறக்கம் கிடையாது, வியாபாரம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
ஆ வியாபாரம் நல்லா இருக்கு. சரிங்க சரிங்க. அதாவது இன்னும் குட்டி வரத்து கம்மியா இருக்குங்கிறீங்க.
வரத்து கம்மியா இருக்கு.
இந்த சம்சாரி வாங்குறவங்க நல்லா வந்துருக்கிறாங்க.
ஆ வந்திருக்காங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். சரி, பெரிய சைஸ் ஆடா வாங்குவீங்களா? இன்னைக்கு என்னென்ன குறாலா வாங்கியாச்சு?
நான் ரெண்டு வாரம் சந்தைக்கு வந்தேன், ஆடு அந்த அளவுக்கு சரியா இல்லை.
சரிங்க.
அதனால் இப்போ குழாய் வந்து நல்லா இருந்துச்சு, கலர் பிடிச்சிருந்துச்சி, அதான் வாங்கிட்டேன் கொண்டு.
ஆ ஆ இது எப்படிங்க? இது வந்து சென்னை இருக்கா இல்ல வந்து இனிமேலாம் சென்னை பிடிக்க வைக்கணுமா? எப்படிங்க வாங்கி?
இல்லை யாருக்குமே ஒன்று குட்டி போட்டு குட்டியை பிரிச்சுட்டாங்கண்ணே.
சரிங்க.
இது ரெண்டு பல்லு தான் மட்டும் குட்டி போட்டுருச்சு, குட்டியை பிரிச்சு ஆடை மட்டும் வாங்கியிருக்கு.
ஆ
ஆமாம், இரு பல்லு போடல, சென்னை சொன்னாங்க ரெண்டு மாதம்.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
ஆ என்ன ரெண்டு சேர்த்து இருபத்தஞ்சு சொன்னாங்கண்ணே.
ரெண்டு சேர்த்து. அண்ணன் எப்பவுமே கொஞ்சம் ஹையஸ்டான ரேட்டுக்கு தான் வாங்குவீங்க.
ஆமாம், நம்ம பிடிச்சிருந்துச்சி, இருபத்தாறு சொன்னாங்க, இருபத்தஞ்சு வரைக்கும் காட்டு வாங்கியிருக்கு.
ஆயிரம் ரூபா குறைச்சு வாங்கியிருக்கீங்க. ஏன் இன்னைக்கு பெருசா வாங்குறது உண்டு, இன்னைக்கு ஏன் இந்த குறாலா வாங்குனீங்க? அதுக்கு எதுவும் விளக்கம் எதுவும் உண்டா?
பெருசு இல்லை, அப்படி இல்லை, பெருசு ஒன்றும் வரல. எனக்கு பிடிச்சிருந்துச்சி, பெரிய பெரிய பால் வரக்கு ஆடுன்னு சொன்னாங்க, அவர்கிட்ட பிள்ளைகள் சொன்னாங்க, அதான்
ஆ சரிங்க சரிங்க.
ஒரு நம்பிக்கையோட வாங்கியாச்சு. ஆனா இந்த ஆடை வாங்கிட்டு போனா இப்போ நீங்க எதுவும் தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போட வேண்டியது?
வாங்கி வாங்கிட்டேன். ஆடு நல்லா இருக்கு. இல்லை, ஒன்றும் போட வேண்டியது அப்படி தான் வரும்.
ஏன்னா மழை நேரமா வேற, இதுக்கு கிருமி மருந்து
இல்லை இல்லை, பூச்சி மருந்து கொடுப்போம், தடுப்பூசி போடல.
போட மாட்டீங்க. இப்போ எந்த ஊர் கொண்டு போறீங்க நீங்க?
ஆமாம், மார்ச் இது முக்காணி.
கரெக்டா முக்காணி கொண்டு போயிருவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி எத்தனை ஆடுகள் நீங்க வளர்க்குறீங்க?
ஏன்னா நம்ம வீட்டில் எட்டு ஒம்பது ஆறு ஒம்பது சரி பதினொன்று ஆயிடுச்சு.
பதினோரு ஆடு ஆச்சு. சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் மக்கள் வந்தா எப்படின்னு இருக்கு?
ஏன்னா சந் நல்ல பொருள் நல்ல விலைண்ணே.
ஆ, அதாவது கரெக்டான வார்த்தை சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், நல்ல விலைக்கு நல்ல பொருள் இருக்குது.
ஆனா பொருள் ரொம்ப கம்மியா வந்திருக்கு. எப்படி?
ஆமாம், பொருள் போன வாரத்துக்கு இன்றைக்கி ரொம்ப கம்மி தான்.
சரிங்க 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 சரிங்க.
ஆட்களும் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்காங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். தம்பி, ரெண்டு குட்டி என்ன விலை சொல்றீங்க?
மூவாயிரத்தி ஐநூறு.
சரிங்க. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
இது பொட்டை குட்டி, இது கிடா குட்டி.
சரிங்க. இப்போ ஃபைனல் விலை கொடுக்க வேண்டிய விலை என்ன கொடுப்பீங்க?
மூவாயிரம்னா கொண்டு போவாங்க.
கொண்டு கொடுத்துருவீங்க. இது ரெண்டு ஒரு தாய் பிள்ளைங்களா இல்ல வேற வேறையா?
ஒரே தாய்ப்பு.
ஒரே தாய் பிள்ளை தான். அதாவது இந்த குட்டி வாங்கிட்டு போறவங்க மாட்டுப்பால் கொடுக்கணுமா இல்ல பாக்கெட் பால் கொடுத்தா போதும்?
மாட்டுப்பால் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆஹ் குட்டி நல்லா உண்டாயிரும்.
இந்த
இந்த மாதிரி குட்டிகள் வந்து வாங்கி வளர்க்குறவங்க ஒரு எத்தனை குட்டி வளர்த்தா ஒரு லாபங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க?
இன்னொரு நாலு குட்டி வளர்த்தா நாலு வரும்.
நாலு குட்டி வளர்த்தாலும் போதும், நல்லா சூப்பரா உண்டாகும்.
நல்லா ஒரு உருப்படி.
இது நல்ல பெரிய வர்க்கம் தான்.
ஆமாம், பெரிய ஒரு நல்ல வளர்ப்பு.
அப்படின்னா வளரும் குட்டி, நல்லா வளர்ச்சி இருக்கும். இதுக்கு எதுவும் தடுப்பூசி அந்த மாதிரி நீங்க ஏன் இந்த குட்டியை, இந்த இளங்குட்டியை விற்பனை ஏன் நீங்க இப்பவே பண்றீங்க?
எப்பவுமே கொடுத்தோன்னா அவங்க நல்லா வளர்ப்பாங்க.
ஆஹ் அதை அப்படியே கொடுத்துருவீங்களா?
அதனால ஆ வளர்ப்பாங்க.
வளர்க்க வளர்க்க இப்ப அதாவது உங்க வீட்டுல ஆட்டுக்கு ஆடு இல்லையா, இல்ல பால் அந்த மாதிரி எதுவும் இல்லையா எப்படி?
இல்லை இல்லை, நல்லதாக இருக்கும். இது கொடுத்தா இன்னொரு ஆள் வளர்ப்பாங்க. அது
ஓ சரிங்க சரிங்க. அதாவது இப்போ இந்த மாதிரி குட்டிகளா வாங்கிட்டு போறவங்க இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கிருமி மருந்து எப்போ கொடுக்க வேண்டியிருக்கும்?
கிருமி மருந்து அது தேவையில்ல.
இதுக்கு தேவையில்லை, ஒரு நாலு மாசம் குட்டிக்கு மேலதான்.
ஆ,
சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி தம்பி இருக்கு?
சந்தையில் நல்லா இருக்கு.
சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
மக்கள் வந்து அந்த திருப்தி வாங்கலாம்.
ஓகே.
சரிங்க. என்னென்ன சுத்த செவலாட வாங்கிட்டியே,
நமக்கு பிடிச்சி போச்சு, வாங்கியாச்சு. ஆமாம் ஆமாம்.
இந்த கலரு பிடிக்கி என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
நமக்கு ஒரு பதிமூணு ரூபா சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
பதினஞ்சு சொன்னாங்க, பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. சேனை.
இது எப்படிங்க செனை உண்டா?
ஆமாம் ஆமாம், சேனை குட்டி.
எத்தனை மாசம் சொல்லலாம்?
ஒரு ரெண்டு.
ரெண்டு மாசம் உறுதி செனை.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ வந்து நம்ம கையில வச்சுக்கிறோம்னா இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? இது பல்லு எப்படிங்க?
இது பல்லு நல்ல பல்லு தான்.
ஆ சரிங்க.
ஒரு ஆறு ஏழு பல்லு முளைச்சிட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நல்லா நிற்கும். ஆமாம்.
ஆ சரிங்க. இது நம்ம மேய்ச்சல் விட்டு வளர்க்குறது உண்டா கையறைங்களாங்க?
எப்படிங்க?
மேய்ச்சல் முறையில வளர்ப்பீங்களா இல்ல கையறை வச்சு வளர்ப்பீங்களா?
இல்லை இல்லை, மேய்ச்சல் தான், மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான். எந்த ஊர்ல இருக்கிறீங்க?
நாங்கள் தூத்துக்குடி.
தூத்துக்குடி சிட்டியா இருக்குமே, அங்க எப்படி மேய்ச்சல் விட?
இல்லை, நமக்கு உள்ள நமக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கு.
சரிங்க, மேய்ச்சல் முறை இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க? ஒரு சிட்டிக்குள்ள இருக்கிறீங்க.
நம்மகிட்ட இப்போ ஒரு மூணு குட்டி கிடக்கு. இது ஒரு நாலாவது குட்டியை வாங்கி போடுறோம்.
ஆ சரிங்க. இந்த மாதிரி புதியமுத்தூர்ல தான் வாங்கிட்டு போவீங்களா?
ஆமாம், புதியம்புத்தூர், எட்டயபுரம் இந்த மாதிரி சப்ளை.
ஆ நேரடியா சந்தையிலே வந்து வாங்கிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சந்தையில எப்படி இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு விலை ஓரளவு நார்மலாக தான் இருக்குது.
இப்போ ஒரு சிலர் வந்து சந்தையில ஆடே வரல, விலை இல்லை அப்படிங்காங்களே, நீங்க எப்படி ஃபீல்?
இல்லை, நமக்கு நல்ல ஆடு வருது, நல்ல விலை தான்.
ஆ
ஆமாம், விலைக்கு ஏற்றாப்புல ஆடு நல்லா தரமாக இருக்குது.
ஆ தரமா கிடைச்சிது.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
சரி சரி.
இதானா
ஒன்று பொம்மரி, ஒன்று கிடாமரி.
ஒரு பொம்மரி ஒரு கிடாமரி அதுன்னு?
அது பொம்மரி தான்.
சரிங்க. இது ரெண்டு ஜோடி எவ்வளவுண்ணா வந்துச்சு?
இது ஜோடி பதினஞ்சு ஐநூறு.
ஆ என்ன விலைக்கு சொன்னாங்க முத?
முதல் சொன்னது அவங்க சொன்னது கூட சொன்னாங்க.
சரிங்க.
நாங்கள் பதினஞ்சு ஐநூறு வாங்கியிருக்கோம்.
வாங்கின விலை நம்ம பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆமாம்
ரெண்டு நல்ல கலர் என்னன்னு, நல்ல கலரு, நல்ல நெட்டு வாட்டமா இருக்கு.
ஆமாம், நல்லா.
அந்த குட்டி என்ன விலை வந்துச்சு?
ஆமாம், இது நாலு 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 ரூபா.
சரிங்க. அது நாலாயிரம் ரேட்டு பரவாயில்லையா? என்ன இதுங்களாம் எப்படி மேய்ச்சல் விட்டு வளர்ப்பீங்களா, கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
ஏ கை வர கை வர.
கையேறலாம். என்ன மாதிரி தீவனங்கள்லாம் வச்சு வளர்க்கறது வந்து தடுப்பூசி எதுவும் போடுவீங்களா?
இல்லை, அதில் தடுப்பூசிலாம் தடுப்பூசி உடம்பு சரியில்லாத மாதிரி வந்தால் போட்டுக்கணும்.
ஆ, இல்லைன்னா தடுப்பூசி தேவையில்லை. நம்ம எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
தூத்துக்குடி கொண்டு போகிறோம்.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. ஆனால் கொஞ்சம் பரவாயில்ல.
சரிங்க. நீங்க எத்தனை ஆடு வளர்க்குறீங்க இந்த மாதிரி ஆடுகள்?
என்கிட்ட ஒரு அஞ்சு ஆர்டர் இருக்குது, இதை வாங்கிட்டு போகிறோம்.
சரிங்க. அதாவது சிட்டிக்குள்ள வளர்க்குறீங்களே, எப்படி லாபம் ப- ப- பத்துமா உங்களுக்கு?
இல்லை, இது எங்களுக்கு தேவைக்கான அளவுக்கு நாங்கள் வச்சுக்கிட்டோம்.
சரிங்க சரிங்க சரிங்க. அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ கோயிலுக்கோ நீங்களே ஓன் யூஸ் பண்ணிப்பீங்க.
அந்த மாதிரி நாங்களே யூஸ் பண்ணுவோம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். நல்லா கலரா பார்த்து வாங்கியிருக்கீங்க.
நல்லது,
நல்லா வளரக்கூடிய குட்டி தானே? சரிங்க.
சரி.
தாயாடு ரெண்டு குட்டியோட இருக்கா?
ஆமாம்,
குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களாங்க?
கிடியா கிடா குட்டி தான் ரெண்டும்.
ரெண்டுமே.
ரெண்டுமே கிடா குட்டி தான்.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
நம்ம வாங்கி ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு.
சரிங்க.
பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ, சரிங்க
பத்தொம்போது ஐநூறுக்கு வாங்கினோம். இப்போ இருபத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு நிற்கும்.
சரிங்க. சூப்பர். அதாவது ஒரு தாயாடு ரெண்டு குட்டியும் ரெண்டுமே கிடா குட்டி.
ஆமாம், ஆடு பல்லு அரை பல்லு தான்.
ஆடு பல்லு எப்படிங்க இருக்கு? அரை பல்லு தான். உண்மையை சொல்லிட்டு அதாவது மடு வந்து நல்லா அந்த வெள்ளை மடுவா இருக்கு.
மாடு நல்ல மாடு.
நல்ல மடு, பால் இருக்கு. அஹ் ரெண்டு கிடா குட்டி போட்டா நல்லா வளர்த்துமா?
ஆமாம், நல்ல வளம்.
நல்லா வளர்த்துரும். இந்த நிலவரம் ஆட்டுக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படிங்க இருக்கு?
சந்தை நிலவரம் இருந்தால் போகுது வருது.
அதானே.
விலை ஒரு விலை வைக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். இளையங்குட்டியா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க?
ரெண்டாயிரம் சொன்னாங்க, ஆயிரத்தி அறுநூறு வாங்கி.
சரிங்க. கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களாங்க?
கிடா குட்டி.
இப்போ இன்னும் என்ன விலை கொடுத்தா இந்த குட்டியை கரெக்டான விலைன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவருக்கு ஆயிரம் ரூபாய் கேட்டேன்.
ஆ,
அடுத்து ஆயிரத்தி முந்நூறு கேட்டு ஆயிரத்தி அறுநூறு முடிஞ்சு.
ஆயிரத்தி அறுநூறு ரேட்டு கரெக்டா?
ஒரு இரநூறு ஒரு முந்நூறுவா கூட
கூட தான். ஆயிரத்தி முந்நூறுங்கிற கரெக்டான விலை.
ஆ ஆயிரம்.
ஆனா கிடா குட்டி நல்ல கலர் குட்டி என்னன்னு.
அது கலர் குட்டி.
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஆ ஒரு வீட்டு ஒரு குட்டி ஒன்று பெரிய ஆடு ஒன்று இதாக குட்டி போட்டு இறந்துட்டு அதுக்காண்டி பால் குட்டிக்காண்டி இதை வாங்கிட்டு போகிறேன்.
சரிங்க. ஓகேங்க. ஓ, பால் குட்டிகளுக்காக இதை வாங்கியிருக்கீங்க. இதை வாங்கினா நம்ம குட்டிகளோட சேர்த்து விட்டுறலாமா?
ஆ சேர்த்து விட்டுருவோம்.
சேர்த்து விட்டுறலாம். எப்போங்க சேர்ப்பீங்க?
போன உடனே இப்போ ஒரு
வாங்கியிருக்கீங்களா, விற்பனை பண்ண வந்திருக்கீங்களா?
வாங்கி விற்பனை பண்ணாதான்.
வாங்கி விற்பனை பண்ண போறீங்க. வியாபாரி ஆயிட்டீங்க ஒரே நாள்ல.
ஆமாம்.
ஆனா அதாவது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது நாங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சொல்லுதோம்ண்ணே.
சரிங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
குட்டிக்கு ஒரு ஆயிரம் ரூபானா கொடுத்துருவோம்ண்ணே.
கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களாங்க?
பொட்டை குட்டிண்ணே.
இந்த மாதிரி குட்டிகளுக்கு பால் கொடுக்கணுமே, எவ்வளவு அளவு பால் கொடுக்கணும், அந்த மாதிரி எதுவும் அனுபவம் உண்டா? ஒருவேளை விற்பனை ஆகலன்னா.
காலையில் நூறு பால், சாயங்காலம் நூறு பால்ண்ணே.
சரிங்க, அனுபவம் இருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த குட்டிகள் வாங்கிட்டு போறீங்கல்ல, இப்ப இங்கேயே சந்தையிலே விற்பனை ஆகலன்னா இந்த குட்டிகளுக்கு வந்து வளர்க்கணும்ல நீங்க, அதுக்கு எதுவும் தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போடணுமா?
ஆமாம் ஆமாம். தடுப்பூசி இப்போதைக்கு வேண்டாம்ண்ணே.
ஆ, சின்ன இளங்குட்டிகளுக்கு தேவையில்லை.
வேணாம் வேண்டாம்.
இன்னைக்கு நிலவரம் சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு?
இன்னைக்கு நல்ல ஆட்டுக்கு நல்ல பொருள்ண்ணே.
சரிங்க சரிங்கண்ணா. எதுவும் வேற எதுவும் ஆடு குட்டிகள் எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை வாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வாங்கலாம்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். சரிங்க சரிங்க.
குட்டியிலேருந்து வாங்கினா தான் வளர்க்குறது கரெக்டாக இருக்கும். மூணு மாதம் ரெண்டு மாதம் குட்டி வாங்கக்கூடாது.
ஆ,
குறைஞ்சது அஞ்சு மாதம் குட்டி வாங்கினா தான் நல்லா இருக்கும் வளர்ப்புக்கு.
சரி சரிங்க
அப்படி வாங்கினா தான் இந்த மாதிரி குட்டி நல்லா உண்டாகும், நல்லா உயரமாக வரும்.
சரிங்க சரிங்க.
நம்ம சின்ன குட்டி குறைவாக கிடைக்குன்னு வாங்கக்கூடாது.
ஆ, இப்போ நம்ம ஊர்ல ரேட் என்னென்ன போயிட்டு இருக்குது?
குறைஞ்ச அஞ்சு மா ஏன்னா அஞ்சு மாதம் குட்டி ஏழு ஐநூறுலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு.
சரிங்க சரிங்க.
ஏன்னா இங்கே ஆயிரம் ரூபா மதிப்பில் விற்றுக்கிட்டு இருக்கு கிலோ.
ஆ,
அப்படிங்கும்போது அஞ்சு ஏழு ஐநூறுலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் ஆகும் கண்டிப்பாக.
சரிங்க.
இங்கே மார்க்கெட்டில் எட்டு ரூபா ரேட்டுக்கு விற்று போகும்.
சரிங்க. ஆ
ஆமாம், அதனால நீங்கள் வந்து ஏழு ஐநூறு எட்டு ரூபா வரைக்கும் கிடா குட்டின்னு ஆயிரும்.
ஆ
பொட்டை குட்டின்னு உங்கள் ஏழு ரூபா ரேட்டுக்கு வாங்கலாம்.
ஆ நல்ல குட்டியாக இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
நல்லா குட்டி அஞ்சு மாதம் குட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் குட்டி. பொட்டை குட்டி கிடா குட்டியோட ஒரு ஐநூறு குறையா வாங்கலாம்.
சரிங்க சரிங்க. சரி, உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
ஆமாம், குட்டி நல்லா உண்டாகும். ஆ கொடுத்துருவோம்ண்ணே.
சரிங்க
தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு எழுபத்தெட்டு ஜீரோ ஆறு.
அண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா
யார் வந்தாலும் சரி நம்ம நம்பர் கால் பண்ணி வந்தால் குட்டி குவாலிட்டியான குட்டி, நம்பர் ஒன்று குட்டி, கொடியாட்டு குட்டி, இந்த மாதிரி இந்த மாதிரி வளர்ற மாதிரி குட்டியே கொடுத்துடலாம்.
சரிங்க, ஒரு நல்ல குட்டியாக பார்த்து தெளிவான குட்டியாக.